Hello guys, finally Indian 2 படத்துக்கான ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ட்ரெய்லர் கட் வந்து சூப்பரா பண்ணிருக்காங்க. இந்த ட்ரெய்லர்ல வந்து நிறைய ஹிடன் டீடைல்ஸ் இருக்கு. சோ அந்த ஹிடன் டீடைல்ஸ்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சங்கர் படம் சங்கர் படம் தான் அப்படின்னு சொல்ற மாதிரி ஃப்ரேம்ஸ்லாம் சும்மா தரமா இருந்துச்சு. பயங்கரமா செலவு பண்ணி இந்த படத்தை எடுத்திருக்காங்க. 7 வருஷம் வெயிட் பண்ணதுக்கு ஒர்த்தான படமா இது இருக்கும். இந்த ட்ரெய்லருக்கான ஃபர்ஸ்ட் ஷாட்லயே ட்ரெய்லர் கட்டே பாத்தீங்கன்னா இதாண்டா கதை, இது மாதிரி தான்டா படம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ட்ரெய்லரோட ஓப்பனிங்ல இந்தியால இருக்கிற முக்கியமான பிளேஸ்லாம் காமிக்கிறாங்க. சென்னையில இருந்து ஆரம்பிச்சு காஷ்மீர் எல்லா ஊருமே இது மாதிரி காமிக்கிறாங்க. ட்ரெய்லர் ரொம்ப ஸ்லோவா பார்த்தப்ப கண்டுபிடிச்சது என்னன்னா, நிறைய ரிச்சஸ்ட் பீப்புள் இந்த ட்ரெய்லர் காமிக்கிறாங்க. சோ அவங்க எல்லாம் வரிசையா ஒருத்தர் கொலை பண்ணிட்டு வராரு. சோ அவர் வேற யாரும் இல்ல, நம்ம இந்தியன் தாத்தா தான். வித்தியாச வித்தியாச கெட்டப்ல போய் கொலை பண்றாரு. இப்படி ஏன்டா மறைவா போய் கொலை பண்றாரு அப்படின்னு பார்த்தா, நம்ம சித்தார்த்து பிரியா பவானி சங்கரும் அவங்களோட டீமும் கம்பேக் இந்தியன் சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக் வேர்ல்டு ஃபுல்லா ட்ரெண்ட் ஆக்கி விடுறாங்க. அந்த ஹேஷ்டேக் சோஷியல் மீடியா ஃபுல்லா வைரல் ட்ரெண்ட் ஆகுது. சோ அவர் ஏன்டா தேடுறாரு அப்படின்னு பார்த்தா, இந்தியன் பார்ட் 1ல லாஸ்ட்ல ஒருத்தரை கொலை பண்ணிட்டு வேற நாட்டுக்கு ஓடி போயிருவாரு. அவர் திரும்ப வர வைக்க தான் இந்த ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆக்கி விடுறாங்க. திரும்பவும் இந்த பிரசன்ட் டைம்ல லஞ்சம் காசு அந்த மாதிரி சில பிரச்சனை வருது. அதுக்காக நம்ம இந்தியன் தாத்தாவை திரும்ப கூப்பிடுறாங்க. நம்ம இந்தியன் தாத்தா சைனீஸ் கெட்டப்லாம் போட்டுட்டு எங்கெங்கேயோ சுத்திட்டு இருக்காரு. அவரை திரும்ப வர வைக்க தான் இந்த கம்பேக் இந்தியன் ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆக்கி விடுறாங்க. இந்தியன் தாத்தாவை தேடுறதுக்கு முன்னாடி நிறைய ரிச்சஸ்ட் பீப்பிள் நம்ம இந்தியன் தாத்தா ஏற்கனவே கொலை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த ரிச்சஸ்ட் பீப்பிள் நம்ம எஜே சூரா ஒருத்தர். ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா ஃபுல்லா கோல்டா நிரம்பின மாதிரி இருக்கு. அந்த ஒரு ஃப்ரேமை பாக்குறப்ப கோல்டு ஸ்மக்லிங்கா இருக்கும்னு சொல்லிட்டு தோணுது. நம்ம எஜே சூர்யா வந்து கோல்டு ஸ்மக்லிங் பண்ற மாதிரி இருக்கு. நம்ம பாபி சிம்மா இந்தியன் தாத்தாக்கு ரிலேட்டிவ் போல. ஒரு இடத்துல நம்ம விவேக்கும் பாபி சிம்மாவும் பேசிட்டு இருப்பாங்க. நம்ம விவேக் வந்து என்னடா இது கர்மம் அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு நம்ம பாபி சிம்மா வந்து இது கர்மம் இல்ல சார் வருமோ அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம இந்தியன் தாத்தாவை பத்தி பாபி சிம்மாக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. இன்னொரு ஃப்ரேம்ல பாத்தீங்கன்னா எல்லாமே போராட்டம் பண்றாங்க. இந்தியன் தாத்தாவை விடுதலை செய்ய இந்தியன் தாத்தா திரும்ப வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்தியன் தாத்தா வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அதை ஒரு ஃப்ரேம்லயுமே காமிக்கிறாங்க. அவரை கொலை பண்ணி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் நிறைய ரிச்சஸ்ட் பீப்புள் வந்து கொலை செய்யப்படுறாங்க. இந்த ஒரு ஃபைட் வந்து ஜெயில நடக்க வாய்ப்பு நிறைய இருக்கு. நம்ம இந்தியன் தாத்தா சண்டை போட்டு ஜெயில இருந்து தப்பிச்சு போயிடுறாரு. அந்த ஜெயில இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய ரிச்சஸ்ட் பீப்புள் நம்ம இந்தியன் தாத்தா கொலை பண்ற மாதிரி காமிக்கிறாங்க. கேட்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல. படம் பாக்குறப்ப இன்னமும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இதுதான் நான் ட்ரெய்லர்ல இருந்து டிகோட் பண்ண ஒரு சில விஷயங்கள். நீங்க இந்த ட்ரெய்லர்ல இருந்து வேற ஏதாவது நோட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. அப்படியே மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.